பீமன் இறக்கவில்லை. கங்கை அவனை எடுத்துக்கொள்ளவில்லை. கரை சேர்த்தாள். சோர்ந்த உடலுடன் மௌனமாக பீமன் அரண்மனைக்கு திரும்பினான். குந்தியின் கண்களில் கண்ணீர் இல்லை. அதற்கு பதில் உயிர் திரும்பிய நிம்மதி. யுதிஷ்டிரன் அவனை இறுக அணைத்தான். யார் செய்தது அவர்களுக்கு தெரிந்தது. ஆனால் குற்றம் சாட்டவில்லை. அவர்கள் விதுரனை அணுகினர். விதுரன் சொன்னான், துரியோதனனை நேரடியாகச் சுட்டிக்காட்டினால் அவன் மறுப்பான். குற்றம் சண்டையாக மாறும். மௌனம் பலவீனம் அல்ல, அது முதல் பாதுகாப்பு. உங்கள் பலம் உங்கள் ஒற்றுமை. யுதிஷ்டிரன் தன் சகோதரர்களிடம் சொன்னான், நாம் பேச மாட்டோம், ஆனால் எல்லாவற்றையும் கவனிப்போம். அந்த நாளிலிருந்து Pandavas மேலும் நெருக்கமானார்கள். அடுத்த நாள் பள்ளியில் பீமன் எதுவும் நடக்காதது போல நடந்து வந்தான். அதை பார்த்து துரியோதனன் அதிர்ந்தான். ஒரு மனிதனை கங்கை கூட எடுக்க முடியாவிட்டால் அவனை எப்படி அழிப்பது? ஆனால் கங்கை அவனை கரை சேர்த்தது மட்டுமில்லை, வேறு ஒரு உலகத்திற்கும் அழைத்துச் சென்றாள். நாகலோகத்தில் பீமனுக்கு என்ன நடந்தது? அடுத்த அத்தியாயத்தில்.